உலர்ந்து போன எலும்புகளாய் உலர்ந்த என்னில் உயிர் தருவாய். உலர்ந்து போன எலும்புகளாய் உலர்ந்த என்னில் உயிர் தருவாய். ஒரு கொடுப்பாய் புது உயிரளிப்பாய், ஒரு கொடுப்பாய் புது உயிரளிப்பாய். உயிரே என் இயேசுவே.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நிலத்தில் பயிரேற்ற விரும்புகிற உழவர் நல்ல விதைகளை கவனமாக தேர்ந்தெடுப்பது வழக்கம். நல்ல தரமான விதையாக இருந்தால்தான் நல்ல விளைச்சல் கிடைக்கும் என்பது அவர் எதிர்பார்ப்பு. நல்ல விதைகளை நிலத்தில் தூவிய பின்னர் அவ்விதைகள் நிலத்தில் வேரூன்றி பயிர் முளைத்து வளர்ந்து பலன் தருமென்று காத்திருக்கிற வேளையில் நல்ல பயிரின் ஊடே களைகளும் தோன்றிவிட்டன. நல்ல விதை நம் இதயத்தில் தோன்றுகின்ற நல்ல எண்ணங்கள், சிந்தனைகள், அவற்றில் இருந்து பிறக்கின்ற நல்ல சொற்கள், நல்ல செயல்கள் ஆகியவற்றை குறிக்கின்றன. அதே நேரத்தில் நம் உள்ளத்தில் களை போல தோன்றுகின்ற தீய சிந்தனைகள், அவற்றில் இருந்து பிறக்கிற தீய சொற்கள், தீய செயல்கள் ஆகியவையும் நம் வாழ்வில் இருக்கத்தான் செய்கின்றன. இதை எப்படி விளக்குவது? கடவுளின் கைகளில் இருந்து நல்லதாக பிறந்த இவ்வுலகிலே தீமை புகுந்தது எப்படி? இக்கேள்விகளுக்கு பதில் தேடுகிற முயற்சி பல நூற்றாண்டுகளாகவே நிகழ்ந்து வருகிறது. இக்கேள்விக்கு எங்களுக்குள்ளே எழுகின்ற பதில் என்ன? தீமை இவ்வுலகில் தோன்றுவதற்கு காரணம் தொடக்க காலத்தில் மனித வரலாற்றில் நுழைந்துவிட்ட பாவம். முதல் மனிதர் கடவுளுக்கு எதிராக செயல்பட்டதால் அவர்கள் வழியாக பாவம் உலகில் நுழைந்து வரலாற்றில் எல்லா மனிதர்களையும் பாதித்துவிட்டது. உலகில் நிலவும் பாவம் மனித உள்ளத்தில் பாவ நாட்டமாக தோன்றுகிறது. மனிதர்களுக்கும் கடவுளுக்கும் இடையே உள்ள உறவினை முறிக்க பாவம் முயல்கிறது என்றாலும் அறுவடை காலத்தில் நல்ல பயிரும் களைகளும் அடையாளம் காணப்பட்டு நல்ல பயிர் களஞ்சியத்தில் சேர்க்கப்பட களை தீயிலிட்டு எரிக்கப்படுவது போல மனித வரலாற்றின் இறுதியில் பாவம் என்னும் தீமையும் அதன் விளைவுகளும் முற்றிலுமாக முறியடிக்கப்பட்டு நன்மை வெற்றி பெறும். நன்மையே உருவான கடவுள் நம்மை தம்மோடு நிலையான அன்புறவில் இணைத்துக் கொள்ளுவார். இதை ஆழமாக சிந்தித்தவர்களாக வாழ்வு பெற என்றே பயணிப்போம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உடல் பொருள் ஆவியெல்லாம் உமக்கே நான் தருகின்றேன். உடல் பொருள் ஆவியெல்லாம் உமக்கே நான் தருகின்றேன். உயிர் தருவாய் தேவ அருள் தருவாய், உயிர் தருவாய் தேவ அருள் தருவாய். உயிரே என் இயேசுவே.